பரவாயில்லையே, மரத்தில் இருந்தா சரியான மாங்காய் காய்ச்சிருக்குதே.
அப்பா பாத்தீங்களா கீழ எவ்வளவு மாங்காய் கொட்டி இருக்கு? அன்னைக்கு கூட இப்படிதான் கொட்டி இருந்தது.
இந்த மரத்தில் ஏறவே தேவையில்ல போலுது, கீழே இருந்தே பறிச்சிடலாம் போல. ஆ கூட மட்டும் எடுத்துன்னு வா. டக்கு டக்குன்னு பறிச்சு போட்டு அடுத்த வேலையை போய் பார்க்கலாம். புளிய மழை வேற உழுக்க வேண்டியது இருக்குது இன்னும்.
அம்மா இங்க வந்து பாரு, எவ்வளவு மாங்காய் கொட்டி இருக்கு கீழ.
பரவாயில்ல, நல்ல மரமாக தான் இருக்குது. நான் கூட நல்லா பெருசான பிறகு தான் காய்க்கும்னு நினச்சேன். சின்ன மரத்தில் எவ்வளோ மாங்காய் காய்ச்சிருக்கு.
எதுக்குடா கத்தின்னு இருக்க? வந்து தானடா இருக்கேன்.
அம்மா நேத்து மாதிரி நிறைய மாங்காய் கொட்டி இருக்குமா கீழ?
சொல்லு.
அங்க பாருங்க.
அச்சோ, இதுவே தானாவே இவ்வளோ மாங்காய் கொட்டுதே. இது அப்படியே விட்டா பழுக்குமா பழுக்காத? மொத்த மாங்காய் பிஞ்சிலே கொட்டிடும் போல இருக்க.
ம் ஒன்று ஒன்றா பறிச்சு போடுறேன். பிடிங்க, கையில் பிடிங்க.
யோ, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா இல்லையா?
ஏண்டி நீ தானே மாங்காய்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்த, இப்போ அறிவு இருக்குதான்னு கேட்குற?
நல்லா முத்துற மாங்காவோ பழுக்கிற மாங்காவோ மட்டும் பறி, மொத்தத்தையே பிச்சு போட்டுறாத. பிஞ்சு மாங்காலாம் பழுக்க வைக்கணும் மாங்காவை.
ஏண்டி செங்காயம் நிறைய இருக்குது, அது தாண்டி பறிக்கிறேன்.
ம் பார்த்து பழமாவது மட்டும் பறிங்க. பிஞ்சுலாம் நேற்று ஒரு கூட எடுத்துன்னு போனேன், இது வரைக்கும் கீழே விழுந்து கிடக்குது. எவ்வளோதான் ஊருக்கா போட்டு வைக்கிறது? பார்த்து முத்தி இருக்குது மட்டும் பறிங்க.
சரி நீ போய் கோணினா கூட எடுத்துன்னு வா.
கீழே கீழே போட்டு அடிப்படை வச்சிடாதீங்க, அப்புறம் பழுக்காது, வேஸ்ட் ஆகி போயிடும்.
சரிடி சரி, பறிச்சு பறிச்சு கூடையில் தானே போட்டு போகிறேன், எடுத்துன்னு வாடி.
அப்பா நான் வேணா மரத்துல ஏறி பறிக்கட்டுமா?
நீ மரத்தெல்லாம் ஒன்றும் ஏற தேவையில்ல, அப்போ பச்சை தர மத்தி அதை மட்டும் வாங்கி கூடையில் போடு, மெதுவாக போடு.
ம் சரிப்பா, நான் கூட மரத்துல ஏறுவேன்.
ம் இன்னும் கொஞ்சம் பெரியவன் ஆன பிறகு ஏறு. கீழே கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான் அடிபட்டுடும். நீ விழுந்ததுக்கு அப்புறம் நான் தான் திட்டு வாங்கணும்.
எங்க ஸ்கூல் பக்கத்துல இருக்க மாமரத்துல நான் தான் ஏறி மாங்காவை பறிப்பேன், புளியம்பழம்லாம் பறிப்பேன். அது தெரியாம பேசின கப்ப.
வீட்டில் டிஃபன் சாப்பிட்டே வந்திருக்கலாம். ஆ மாமியார் கிளை வந்து இட்லியும் வடகரையும் செய்கிறேன் சொல்லிச்சு. அதுக்குள்ள அவசரம் வா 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 எடுத்துன்னு வந்துட்டாருமா. சரி கூட எத்தனை வந்து கொடுப்போம்.
இப்ப வீட்டுக்கு போகும்போது எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கப்பா.
தினமும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுனே இரு, தொண்டையில சத்தம் வளர போகுது பாரு.
பா அதெல்லாம் வளராதுப்பா, அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டா தான்ப்பா நல்லா இருக்கும். ஏற்கனவே முப்பது ரூபா தரணும், இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து நாற்பது ரூபாய் ஆயிடும். நான் அப்புறம் கொடுத்துட்டு வந்துருங்க.
உங்க அம்மா கிட்ட சொல்லி உன்னை அடி வாங்க விட போறேன் பாரு இன்னைக்கு.
இந்த மாங்காய் ஊறுகாய் போட்டு போட்டு ஊர் ஃபுல்லாக விற்கலாம் போல இருக்குது. அவ்வளோ மாங்காய் கீழே கொட்டி போயிருக்குது. ஏங்க கூட இருந்தாங்க.
ஆ வை வை பின்னாடி வை. சதீஷ் கீழே இருக்க மாங்கெல்லாம் பொறுக்கி போட கூடையில.
எப்பா நேத்து நான் தான் அம்மா கூட வந்து பொறுக்கி போட்டேன், இப்போ என்னால முடியாது.
வேலை செய்யணும்னா அப்படியே முக்கால அழுவானே. நேற்று சாப்பிட்டான், இன்னைக்கு சாப்பிட மாட்டான். இன்னைக்கு வந்து விரதம் இருப்பான்.
சரி சரி விடு, சஞ்சுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலாம். உனக்கு தான் வேணாம்ல?
என்னது ஐஸ்கிரீமா?
ஆமாம், சஞ்சுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி தரப்போறேன்.
எப்பா நானும் மாங்காய் எடுத்து போறேன்ப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கப்பா.
உனக்கு தான் வேலை செய்யணும் கஷ்டமா இருக்குல்ல, போ போ, நீ வேலை எதுவும் செய்ய தேவையில்ல. அப்படி போய் திருநமலை போய் உட்காருப்ப, நாங்களே எடுத்து போட்டுக்கிறோம்.
அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்கம்மா, மாங்காய் எடுத்து நானும் போறேன்னு சொல்லிட்டு.
வேணாம்ப்பா வேணாம்ப்பா, உனக்கு வேலை செய்யறதுனா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ போ தினமலை உட்காரு போ. சஞ்சுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி தரலாம். பாவம் அவ வீட்டில் வ பாட்டி கூட அவ இட்லி சுட்டுன்னு வடகறி செஞ்சுன்னு உட்காந்துருக்கா. அவளுக்கு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க.
அப்போ நான் பாவம் இல்லையா, சஞ்சு மட்டும் தான் பாவமா?
ஆமா, நீ தான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற, அதனால நீ பாவம் கிடையாது. அவள் எல்கேஜி தானே படிக்கிறா, அதனால அவள் தான் பாவம்.
இதெல்லாம் லாஜிக்கே இல்லம்மா.
இங்கே பாரு ராதிகா, சதீஷை வந்து ஒரு வேலை கூட வாங்காத, புரிஞ்சுதா? நம்ம வேறு ஊட்டிக்கு போகிறோம்ல, சதீஷை வந்து உனக்கு தெரிஞ்சவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துரு. அப்போ அவனால் நடக்க முடியாது, அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன எந்த வேலையும் செய்ய முடியாது. அவன் வந்து இங்கேயே இருக்கட்டும், நம்ம மட்டும் போயிட்டு வரலாம்.
இது ஊட்டிக்கு போறீங்களா?
ஆமா, ஊட்டிக்கு போயிட்டு நாலு நாள் கழிச்சு தான் வருவோம். நல்லா ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ண போகிறோம். போகும்போது ட்ரெயினில் போக போகிறோம். ஆ அங்கேருந்து மலை ட்ரெயின் கிடச்சா மலை ட்ரெயினில் போவோம்.
அம்மா அந்த கூஸ் ட்ரெயின் மாதிரி போமா, சிக்கு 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 சிக்குன்னு அந்த பெட்டி மாதிரி அந்த ட்ரெயின்ல போறீங்க?
ஆமா, அதுல தான் போறோம். நீ ஒன்றும் வர தேவையில்லப்பா, நீ இங்கே இரு.
மா நானும் வரேம்மா.
வேணாம் வேணாம், நீ இங்கே இரு.
எப்பா நான் அந்த ட்ரெயின்ல போனதே இல்லப்பா. எங்க ஃப்ரெண்ட்ஸுங்கலாம் சொல்லியிருக்காங்க அந்த ட்ரெயின்ல போனா ஜாலியா இருக்கும்னு.
வேணாம் வேணாம், ஒரு மாங்காய் கூட எடுத்து கூடையில போகிறதுக்கு உன்னால முடியல. உன்னால நாங்கள் எதுக்கு ஊட்டி செலவு பண்ணிட்டுன்னு போனோம்? ஆ, உனக்குலாம் செலவு பண்ணுறது வேஸ்ட். பத்து பைசா கூட உனக்குலாம் செலவு பண்ணக்கூடாது. ஏங்க அவனை எங்கேயும் விட்டுட்டு போயிடலாங்க.
ஆமாம், சஞ்சுக்கு மட்டும்தான் ஊருக்கு போகிறதுக்கு புது ட்ரெஸ் எடுக்கணும். என்ன அது வளையல் மணிலாம் கேட்டிருக்கா, அதெல்லாம் வாங்கி தரணும். ராதிகா சீக்கிரமாக மாங்காய் எடுத்து குடியில் போட்டு வர, நம்ம வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு கடைக்கு போகலான்னா நீ கூட கேட்டல புது புடவைலாம் அதெல்லாம் போய் வாங்கலாம்.
எது புது ட்ரெஸ் எடுக்க போறீங்களா?
நீ ஏன் அலற? நீ அலறவே தேவையில்ல. உனக்கு திண்ணை மேலே உட்காந்துரு, இல்லைன்னா கோயிலில் எங்கன்னா போய் உட்காந்துரு. உனக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தமே கிடையாதுல்ல. நாங்கள் எங்கன்னா போகிறோம், புது ட்ரெஸ்னா வாங்குறோம், ஆ எதனா வாங்குறோம், உனக்கு என்ன வந்தது?
ஐயோ போற போக்க பார்த்தா நம்ம வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க போல இருக்கே.
அப்புறம் ராதிகா போகும்போது ஐஸ்கிரீம் கூட வாங்கிக்கலான்னா ஆ பாப்பாவுக்கு வாங்கி தரணும் சஞ்சுக்கு. அதுக்கப்புறம் நீ கூட வாங்கி, அம்மா கூட வாங்கி தரேன். ஆ சதீஷ்க்கு மட்டும் வேணானே.
எப்பா
என்னடா
இப்ப ஐஸ்கிரீம் கேட்டது நானு, சஞ்சு ஒண்ணும் கேட்கல. எனக்கு வாங்கி கொடுங்க. அம்மாக்கெல்லாம் தேவையில்ல. அம்மா சாப்பிடுறாங்க தொண்டை வலி வரும், சளி பிடிக்க, அப்புறம் வீட்டுல வேலை செய்ய மாட்டாங்க, தலை வலிக்குன்னு பட்டுன்னு இருப்பாங்க. எனக்கு மட்டும் வாங்கி கொடுங்க.
இப்போ நீ தான் வேலையே செய்ய மாட்டேங்கிற, அப்புறம் எதுக்கு உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரணும் சொல்லு? நீ யாரு முதல்ல சொல்லு.
என்னது நான் யாரா? மா நீங்க தவமா தவம் இருந்து பெத்த சீமந்த புத்திரமா நானு, என்ன போய் யாருன்னு கேக்குறாருமா அப்பா?
எப்பா எனக்கு ஞாபகம் இல்லைப்பா, எனக்கு நம்ம சஞ்சு மட்டும்தான் பெத்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
ஐயோ ஒரு மாங்காவா எடுத்து போடல சொல்லிட்டு நான் இந்த வீட்டு குழந்தையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க பாத்தியா இவங்க. என்ன பெத்த தாயோ என்ன அப்பாவோ தெரியலையே.
சரிப்பா, உனக்கு இங்கே என்னப்பா வேலை, நீ போப்பா.
மா மாங்காய் நானே எடுத்து போடுறேம்மா.
வேணாப்பா வேணாப்பா, உனக்கு எதுக்குப்பா கஷ்டப்பட்டு நீ தான் வேலை செய்கிற? வேணாப்பா, போ, ஊர் சுற்று, இப்போ விளையாடு, சைக்கிள் ஓட்டு, ரவுண்ட் அடி, போ அந்த வேலையை போய் பார்ப்போம். ஏங்க சீக்கிரமா நீங்கள் மாங்காய் பறிச்சு கொடுங்க, நான் கூடையில போட்டு எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சு நம்ம கடைக்கு கிளம்பலாம் புது ட்ரெஸ்லாம் வாங்குறதுக்கு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே,
ஆமாம் ஆமாம், வானத்தை போல மனம் படைச்சவர் தான் இவரு.
மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு?
ஆ அது உங்கள் அப்பா தான். நீ கிளம்பு.
ச்சே, ஏன் இந்த வீட்டுல வந்து குழந்தைய பிறந்தமோ தெரியலையே. நம்மள வீட்டு வேலை செய்யறதுக்காக தான் பெத்து போட்டுருக்காங்க போல இருக்கு. வேலை செய்ய மாட்டேன்னு சொன்ன உடனே இந்த வீட்டுக்கு உனக்கும் சம்பந்தமே இல்லை போன்னு சொல்லிட்டாங்க. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, அதில் நீ என்ன அடி நான் என்ன நான பின்னே.
இல்லையா அவன் கோச்சினா அழுதுன்னு போறான்டி, கூப்பிடுறிய அவனை?
எங்க கொஞ்சம் தூரம் போட்டோம் விடுங்க.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
பாட்டுல நல்லா பாடுறேண்ணே.
ஏங்க சதீஷ் வேணா நம்ம துணி வாங்க கூட்டின்னு போலாமா?
அம்மா என்ன சொன்னீங்க?
சஞ்சுவை புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு கூட்டின்னு போலாமான்னு சொன்னேன்.
இல்ல சதீஷ கூட்டிட்டு போலாம் தான் சொன்னீங்க. எனக்கு நல்லா காது கேட்டுது.
ஏங்க நான் அப்படியே சொன்னேன்?
இல்லையே, சஞ்சுவை கூட்டுன்னு போனான்னு தான் சொன்னான்.
என்னது சதீஷ கூட்டிட்டு போலான்னு சொன்ன மாதிரி தானே என் காதுல கேட்டது. ஏமாத்துறாங்களா ரெண்டு பேரும்? இப்ப என்ன உங்களுக்கு இந்த மாங்காய் எடுத்து வந்து கூடையில போனாலும் தானே அஞ்சு நிமிஷத்துல எப்படி முடிக்க பாருங்க வேலையை. நீங்க ரெண்டு பேரும் போய் அப்படியே உட்காருங்க.
மரத்தில் இருக்கிறதுல யார் பறிப்பா? உனக்கு ஹைட் எட்டாது, தள்ளு நான் பறிக்கிறேன்.
எனக்கு ஹைட் எட்டுல கூட பரவாயில்லப்பா, எக்கி எக்கே நானும் பறிக்கிறேன். நான் இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் வேலை செய்யக்கூடாது. போங்க, உங்களை எப்படி தாங்கு தாங்க நான் தாங்குறேன் பாருங்க. புது ட்ரெஸ் எனக்கு வாங்கி தருவீங்களா? ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குல்ல?
கூலிக்கு தான் வேலை செய்யற, அப்போ கூட பாசத்தில் வேலை செய்யல. நம்ம வீடு ஆ நம்ம வீட்டு வேலைன்னு சொல்லிட்டு அதானே.
அம்மா, உங்க வீடு என் வீடு அப்படின்னு ஏமா தனித்தனியா பிரிச்சு பாக்குறீங்க? எல்லாமே நம்ம வீடு தான்மா. தாய் என்று ஒரு தெய்வம் வீட்டோட இருக்கு, நீ தனித்தனியா கோவில் குளம் அலைவது உன் எதுக்கு? அம்மாவின் பாதத்தில் கற்பூரம் கொளுத்து, நீ ஆனந்த கண்ணீரில் அபிஷேகம் நடத்து.
ஏமா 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 ஐஸ் வச்சதுலாம் போதும், நீ மாங்காய் எடுத்து போடு. முடியல, தாங்க முடியல, தயவு செஞ்சு பாடாத, காது வலிக்குது எனக்கு.
ஒரு குழந்தை பாடுறதை என்கரேஜ் பண்ணாம காது வலிக்குது கழுத்து வலிக்குதுன்னு சொல்றாங்க பாரு.
ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ற.
சரி, புளிய மரத்துக்கு கீழே என்ன புளிய மரம் விழுந்துருக்கான்னு நான் போய் பார்க்குறேன். எந்த என்ன பொறுக்கி போட்டு வைக்கிறேன், வந்து அதை உலுக்கி கொடுங்க. சீக்கிரமா வாங்க, இங்கேயே நின்று இருக்காதீங்க. மணி ஆகுது, வேலை வேற இருக்குது, இன்னும் மீன் கடைக்கல வேற போனா காய்கறிலாம் கொஞ்சம் வாங்கணும். மார்க்கெட்டுக்கு வர போனோம், காய்கறி மார்க்கெட்டுக்கு நானும் வரேன் உங்க கூட.
சரி சரி, நீ போய் அங்கே இருக்க புளிய மரத்தில் முதல்ல எடு.
உங்க அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு இட்லி வடை எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு கேளுங்க. ரெடி ஆயிடுச்சுன்னா எடுத்துன்னு வர சொல்லுங்க, இங்கேயே சாப்பிடலாம்.
இங்கே அரை மணி நேரத்தில் வேலையே முடிஞ்சிடும் போல இருக்கு. இங்கே வீட்டில் போய் சாப்பிடலாம், இங்கே உட்காந்து எப்படி சாப்பிடுவ?
அது வரைக்கும்லாம் பட்னியாக இருக்க முடியாது, ஏற்கனவே கிருகிருன்னு வருது மயக்கம். ஃபோன் பண்ணி எடுத்துன்னு வர சொல்லுங்க. டேய் டக்கு டக்குன்னு மங்களம் எடுத்து போடு. பூசணிக்காய் கொடி வேற அந்த பக்கம் போச்சு, அது காய்ச்சிருக்கா என்னன்னு தெரியல.
நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
அவள் தான் இங்கேருந்து போயிட்டால, இன்னும் எதுக்கு அவளுக்கு ஐஸ் வச்சுருக்கா? மாங்காய் வெட்டு போடு.
அப்பா உங்களுக்காக ஒரு பாட்டு வச்சிருக்கப்பா.
பார்த்தனே இப்போ அடி வாங்க போற நீ.
என்ன பாட்டு அது? டக்குன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேன். தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
சரி சரி, அப்பாக்காக ஒரு பாட்டு பண்ணல, அதனால கண்டிப்பாக உனக்கு ஐஸ்கிரீம் உண்டு.
எம்மா எம்மா இந்த ஐஸ்கிரீம்காக என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. எப்பா புது ட்ரெஸ்?
புது ட்ரெஸ் வந்து சஞ்சுக்கு மட்டும்தான், உனக்குலாம் கிடையாது.
எப்பா சஞ்சுக்கு மட்டும் தானே? அப்ப எனக்குப்பா?
இல்லை காது குத்துக்கு வாங்கின ட்ரெஸ்ஸே அவ்வளோ ட்ரெஸ் இருக்குது, அதை போடு ஒழுங்கா.
அவளுக்கு கூட தான் நிறைய ட்ரெஸ் இருக்கு, அவளுக்கு மட்டும் வாங்கி தரீங்க, அவளுக்கு வாங்கி தராதீங்க.
ம் ம் அவளுக்கு எங்கே ட்ரெஸ் இருக்குது? எல்லாம் சின்ன சின்னதாக போச்சு.
என் ட்ரெஸ் கூட சின்னதாகி போச்சு. பேண்ட் வாங்கினது இப்போ என்ன டவுசர் மட்டும் துண்டாகி போச்சு. எனக்கு வாங்கி கொடுங்க.
உனக்கு வாங்கும் போதே டவுசராக தான் வாங்கினாங்க, அது பேண்ட்டு கிடையாது. கொஞ்சம் பெருசாக இருந்த டவுசரே இப்போ கரெக்டான அளவுக்கு வந்துடுச்சு. போடு அதே கும்னு.
எப்பா போதும்ப்பா, கூட ஃபுல் ஆயிடுச்சு.
டேய் கீழே நிறைய இருக்கு பாரு, எடுத்து போடுறா.
ஒரு கூட வாங்க போதாதா, மீதியெல்லாம் யாரா சாப்பிட்டு போட்டா விடுங்க.
உங்கள் அம்மா வந்துனுக்கா, அவட்ட சொல்லு.
அப்பா வந்துட்டால மகாராணி.
ஆ வாங்கம்மா.
மேடம் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. என்ன இந்த வீட்டுல நான் மட்டும் தான் குழந்தையா பிறந்திருக்கேன், இவங்க வந்து மகாராணியா பிறந்திருக்காங்க. வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. ஏய் என் கூட வர வேண்டியதானே, வந்து இந்த மாங்காய் எடுத்து போட வேண்டியதானே, நல்லா ஜாலியா வீட்டுல ஆட்டம் போட்டுட்டு பொறுமையா பாட்டி கூட வந்து நிற்கியா நீ?
டேய் நீ வேற சும்மா எதுக்கு தங்கச்சிக்கிட்ட சண்டைக்கு போற?
பாட்டி காலையில இருந்து நான் மட்டும் எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன் பாத்தீங்களா? கூட ஃபுல்லா மாங்காய் எடுத்து போட்டிருக்கேன். ஆ இவ என்ன பண்ணியிருந்தா வீட்டுல? இவ்வளவு முன்னாடி அனுப்பிச்சு வைக்க வேண்டியதானே நீங்க?
அவ எனக்கு சமைக்கிறதுக்கு கூட மாட உதவி செஞ்சிருந்தா நான் மட்டும் எப்படி சமைக்கிறது சொல்லு?
ஆனா இப்படியே கரப்படி நீ ஏமாத்தி ஒரு நாளைக்கு இல்ல ஒரு நாளைக்கு உனக்கு இருக்கு நல்லா.
ஏன்டா அவகிட்ட சண்டைக்கு போற? வேலையை பாரு.
இப்பா இட்லி சூடா இருக்குது, வடகறி சூடா இருக்குது, மடமன்னு சாப்பிட்டுருங்க. ஆறி போச்சுன்னா சாப்பிட முடியாது.
என்னது இட்லி வடகரியா? அப்பா வாங்கப்பா சாப்பிடலாம்.
இருடா, இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாங்காய் தான் இருக்குது, பறிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்பா அதெல்லாம் பொறுமையா பசிக்கலாம் வாங்கப்பா, பசி எடுக்குது. அதுல இருந்து குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சு எவ்வளவு பசி எடுக்குது.
இன்னும் நாங்கள் கூட சாப்பிடல, உங்க கூடயே சாப்பிடலாம் சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டோம் மொத்தமா.
அம்மா ஏம்மா உங்களுக்கு இந்த வேலை? வீட்டில் சாப்பிட்டு வர வேண்டியது தானேம்மா.
நீங்க இங்க வேலை செய்றீங்க, உங்களை விட்டுட்டு நாங்கள் எப்படி சாப்பிட்றது?
அண்ணே மாங்காய் நிறைய இருக்குல்ல? ஆ நிறைய மாங்காய் தான் இருக்குது, எடுத்து போடு கூடையில. அண்ணா போய் கை கழுவின்னு வரேன். மேல மேய்க்கு மேய் சுத்தி நிற்பா, ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்.
எப்பா நீயே போய் கை கழுவுவாப்பா. ராதிகா எங்க?
ஆ அவங்க புளியம்பழம் எடுத்துனுக்கம்மா.
அவளையும் குரல் கொடு, சாப்பிட்டு போய் வேலை செய்யுங்க.
ஏம்மா தட்டில் எடுத்துன்னு வந்துருக்கீங்களா இல்லை எல்லாம் எடுத்துன்னு வருவா?
ஆ தட்டில் எடுத்து வந்துருக்கேன்ப்பா.
சரி இதோ வரேம்மா.
அப்பா இந்த மாங்காய் எடுத்து இந்த கூடையில போடுவா.
வேணாம்மா வேணாம்மா, அதெல்லாம் அண்ணன் வந்து போட்டுப்பான். நீ கை கழுவிட்டியா? சாப்பிட்டு உட்காந்து.
சஞ்சு உட்காந்து நம்ம சாப்பிடலாம், சாப்பிட்டு வேலை செய்யலாம்.
பாட்டி என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கூட மாங்காய் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு எடுத்து போய் கொடுக்கட்டுமா?
ம் கொடு, நம்ம வீட்டில் தான் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்குல, கொடு, எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே கொடு.
சரி பாட்டி. கார்த்தி, சஞ்சு, கனி இவங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு எடுத்து போய் கொடுக்கணும். ஷாலினி, கிருத்திகா, ஆ இவங்கெல்லாம் கூட ரெண்டு ரெண்டு மாங்காய் கேட்டிருக்காங்க.
ம் இந்த கூடையை எடுத்து ஓரமாக வச்சிடம்மா. இந்த மரத்து நாளில் உட்காருங்க.
அப்பா நானும் பிடிக்குவேன்.
வேணாம்மா வேணாம்மா, வெயிட்டாக இருக்கும், நானே தூக்கின்னு போகிறேன். ம் இங்கே வச்சிடலாம். அம்மா எல்லாம் எடுத்து வைங்கம்மா, கை கழுவின்னு வந்துடுறேன்.
சரி அப்படியே ராதிகா குரல் கூட வர சொல்லு.
ஆ ஆ கூப்பிட்றேம்மா.
சஞ்சு நீ உட்கார், நம்ம சாப்பிடலாம். பரவாயில்ல, நல்லா சில்லு சில்லுன்னு காற்று வருது. ஒரு பதினோரு மணி ஆனால் உட்கார முடியாது, வெயில் அப்படி வாட்டி வதக்கும்.
பாட்டி நம்ம வேணா வீட்டுக்குள்ள போய் உட்காந்துக்கலாமா?
வேணாமா வேணாமா, இங்கேயே நல்லா சில்லுன்னு தான் இருக்கு, நல்லா காற்று வருது.
உள்ள கூட ஃபேன் தான் இருக்கு பாட்டி.
ம் இருக்கு இருக்கு, நீ கை கழுவியா?
ஆ நான் வீட்டுல இருந்து வரும்போது கையெல்லாம் கழுவிட்டேன்.
ம் சாப்பிடுமா.
பாட்டி எனக்கு ரெண்டு இட்லி போதும், ஒன்னு எடுத்துருங்க.
சாப்பிடு சாப்பிடு, பாட்டியை சின்ன சின்ன இட்லியை தான் சுட்டு இருக்கேன், சாப்பிடு சாப்பிடலாம்.
எனக்கு வேணாம் பாட்டி, நீங்க எடுத்துக்கோங்க, ஒன்னு எடுத்துக்கோங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஐயோ பாட்டி நிறைய இட்லி சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கம்மா, சாப்பிடுமா. வேணாம் வை, கடைசி அப்பா வாட்டி சாப்பிட்றேன்.
ம் இதுலயே வச்சிருவா, நீங்க சாப்பிடுறீங்களா?
நீ ரெண்டு இட்லி மட்டும் சாப்பிடு, ஒரு இட்லி அதில் வை.
ம் சரி பாட்டி. ம் ம் நல்லா இருக்கு பாட்டி.
ம் வடகறின்னா சஞ்சுக்கு பிடிக்கும் தான் வடகறியை செஞ்சேன், இல்லைன்னா சட்னி அரைச்சிட்டு இருப்பேன். அப்பா கூட சட்னி அரைக்க சொன்னாரு, சஞ்சுக்கு பிடிக்கும் தான் வடகறி செஞ்சேன். சாப்பிடுமா சாப்பிடு.
என்னது நீங்களே வந்துட்டீங்களா இட்லி எடுத்துங்கண்ணே? நாங்களே வந்துருப்போம் வீட்டுக்கு.
ஏண்டி மணி ஒன்பதாவது போதுரி, சாப்பிடுங்க. சுட சுட இட்லி சுட சுட வடகறி எடுத்து வந்திருக்கேன். ஆ நல்லா சுட சுட சாப்பிடுங்க. மணி ஒன்பது ஆகி போச்சா? ஒன்பது தான் பார்த்த மாதிரி இருந்தது கிடையாதுல. சஞ்சய் மணி என்னாச்சு?
பாட்டி மணி எட்டு தான் ஆகுது.
எனக்கு ஒன்பது மாதிரி கண்ணு தெரிஞ்சுது.
நம்ம கடிகாரம் ஓடல ரெண்டு நாளா, செல்லு மாத்தணும் போய் தான். அது ஒன்பது மணி நின்று இருக்கு, அதை பார்த்து சொல்றீங்க நீங்க? நான் கூட என்னடா ஒன்பது ஆயிடுச்சு அவ்வளோ சீக்கிரம் பார்த்தேன்.
சரி கை கழுவிட்டு அப்படியே உட்கார சாப்பிடு.
அத்தை பார்த்தீங்களா மரத்தில் எவ்வளோ மாங்காய் கிடச்சிருக்கு? நிறைய கீழே வர கொட்டி போயிருக்கு அத்தை. நிறைய ஊறுகாய் போட வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன். போட்டு காய் வச்சு பாயில் வச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு கூட வர முடியாது ஊறுகாய். ம் வெயில் காயும் போதே போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள்லாம் போட்டு அந்த ஊறுகாய் செய்வாங்களா, அதே கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கலாம். ஆ பாட்டில் போட்டு வச்சுனா நல்லாயிருக்கும். கடையில் வாங்கினா இத்தனூண்டு பாட்டில் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஆ ரெண்டு வேலைக்கு கூட வர மாட்டேங்குது. ஊருக்கெல்லாம் செஞ்சு கொஞ்சம் வசந்திக்கும் கொடுத்து அனுப்பலாம். ஆ அவங்க வீட்டு இருந்த மரம்லாம் எதுவுமே இல்லையா, மாமரம்லாம் கொடுத்து அனுப்பிச்சா வச்சு பாவலாம்.
பரவாயில்லையே, நாத்தனார் மேலாம் பாசமாக தான் இருக்கிறா, என்னாச்சு தெரியலையே. ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாம், நான் கூட சொல்லணும்னு நினச்சேன்.
பரவாயில்ல, இட்லி நல்லா பூ மாதிரி வந்திருக்குல. உளுத்தம் பருப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாலும் நல்லா வெள்ளையா பூ மாதிரி இருக்கு.
ஆமாம், இந்த உளுந்து வந்து நல்லா உபரி ஆகுது. என்ன கடையில் வாங்கினா?
நம்ம அண்ணாச்சி கடையில் தான் வாங்கினேன். நல்லா உபரி ஆகுதுல. ஒரு ஒரு உளுந்து அப்படியே மண்ணு மாதிரி இருக்கும், உபரி ஆகாது. இது நல்லா உபரியா இருப்பேன். அம்மா சாப்பிடுங்கம்மா.
ம் சல்லோட சாப்பிட்ற மணி சாப்பிடு. ரெண்டு பேரும் தண்ணியில் ஆட்டம் போட்டுருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க. அவங்க வட்டம் பொறுமையா நீ சாப்பிடு. அத்தை புளியம்பழம் கூட நிறைய கீழே விழுந்துருக்குது, அதெல்லாம் பொறுக்கி போட்டுட்டேன். மரத்தில் ஏறி உளிக்கினாருன்னா அதை வாரி எடுத்துக்கின்னு எடுத்து வந்து வீட்டில் போட்டுட்டு மார்க்கெட்டுக்கு போனால் மீன் வாங்கிட்டு காய்கறி வாங்கி வரணும். நீங்கள் சாதம் மட்டும் வச்சு வச்சிருங்க. ஆ வந்து நான் குழம்பு வச்சு என்ன வறுக்கிறத வறுத்துக்கலாம். ஏடி மீன் வாங்கிறதுக்கு அப்புறம் உங்கள் மார்க்கெட்டுக்கு போகிற அத்தை மீன் விலை கம்மியாக இருந்தால் மீன் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா கறி தான் வாங்கி வருவேன். ஏ சோவரட்டி சொல்லுவாங்க பாரு, அந்த ஆட்டுக்கறியில் இருக்கும் பார்த்தியா, அது இருந்தால் வாங்கி வாடி, குழந்தைங்களாம் கொடுக்கலாம், நல்லா உடம்பு ரத்தம் உற்பத்தி ஆகும் சாப்பிட்டா. அத்தை அது வேற விலை அதிகம். காலையிலேயே சீக்கிரமா ஆறு மணிக்கெல்லாம் போனால் தான் கிடைக்கும். பதினோரு மணிக்கும் பன்னெண்டு மணிக்கும் போனால் எங்கன்னா கிடைக்குமா? அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் காலைல ஆறு மணிக்கெல்லாம் போய். வாரத்தில் ஒரு நாளாவது குழந்தைங்க கொடுக்க வேண்டிய கட்சிச்சுனா வாங்கி வா, சொல்லி வச்சுட்டு வா. அடுத்த வாரம் வருவோம் காலையில் ஆறு மணிக்கு எடுத்து வைங்கன்னு. ஆ சொல்கிறத நீங்கள் சொல்கிறீங்களா சோரட்டியில் வந்து சாப்பிட்டா ரத்தம் ரொம்ப உடம்புல அதிகரிக்கும் சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த சிவப்பு கலரில் இருக்கும் பாருங்க அந்த பசலை கீரை சொல்லுவாங்க, கொடி பசலை, அப்படியே அப்படியே சகப்பு சகப்பா அந்த இங்கு பழம் மாதிரி காய்க்கும் பார்த்தீங்களா, பார்த்துட்டீங்களா? சொல்லு எனக்கு தெரியாதானே. ம் அந்த கீரையை கடைஞ்சி சாப்பிட்டா கூட இந்த சோரட்டியில் இருக்க சத்து அப்படியே இருக்குது அந்த கீரையில். சோரட்டி எவ்வளோ விலை விற்கிது? இந்த கீரை வந்து பத்து ரூபாய் கூட இருக்காது, இருபது ரூபாய் இருக்கும். இருபது ரூபாய் கொடுத்து வாங்கினாலே அதில் இருக்க சத்து மொத்தமும் இதில் இருக்குது. இது சாப்பிட்டா உடம்பு நிறைய ரத்தம் உற்பத்தி ஆகும் சொல்கிறாங்க. நான் வேணா அந்த கீரை கட்சி தான் வாங்கி வரேன். நம்ம வீட்டு தோட்டத்திலே வந்து நட்டு வச்சா கூட நல்லா சூப்பராக வளர்ந்துரும். அது வேறு எல்லாம் கூட வர குச்சி மட்டும் அப்படி ஊனி வச்சு வச்சுக்க அப்படியே கலக்கலையா வளர்ந்துரும். எங்கள் அம்மா வீட்டில் இருக்குது, போனால் பறிச்சுன்னு வந்தாங்க. கொடி பசலை தண்டியை நான் பார்த்துருக்கேன். அப்படியே நிறைய வீட்டில் அப்படியே வீட்டு மேலாம் ஏற்றி விட்டு வச்சிருப்பாங்க. அது நல்லா சூப்பராக தான் வளரும் நம்ம ஊர் மண்ணுக்கு. வாங்கி வா. அதில் பழுக்கிற பழத்தெல்லாம் வந்து லிப்டிக் மாதிரி வச்சுன்னு பசங்க விளையாடுவாங்க. நான் கூட விளையாடிருக்கேன் அந்த மாதிரி. லிப்டிக் பழமாமா? ஆமாம் ஆமாம், அதை கடிச்சிச்சு அம்மா வாங்கி வரேன். இடையே மூணு இட்லி போதுமா? ரெண்டு இட்லி வைக்கட்டுமா? இருங்க அத்தை, சாப்பிட்டு வச்சுக்கிறேன். அதான் இந்த வடகரியை பார்த்தா நீங்க வந்து கடலைப்பருப்புல செஞ்ச மாதிரி இல்லையே. வீட்டுல கடலைப்பருப்பு காலி ஆச்சுன்னு சொன்னீங்க, நான் வாங்கி வரவே இல்லையே. எப்படி செஞ்சீங்க இதை? இடையே கடலைப்பருப்பு இல்லையே, ரேஷன்ல போடுவாங்களா தோரம் பருப்பு, அதுதான் செஞ்சிருக்கேன். எது ரேஷன்ல போட்டு தோரம் பருப்புல செஞ்சீங்களா? எப்படி அத்தை அது? கடலைப்பருப்பு மாதிரி கிடையாது இது. தோரம் பருப்பு வந்து சீக்கிரமா ஊறிடும். ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா கூட போதும், நல்லா பட்டாட்டம் ஊறிடும். அதை மிக்சியில் போட்டு அரைச்சோமா, இட்லி குண்டால போட்டு வேக வச்சுட்டு நம்ம இப்போ வடகரி செய்வோம்ல கடலைப்பருப்பு வடகரி, அதே மாதிரி வெங்காயம் தக்காளி பட்டை சோம்பு அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி கொச்ச உடனே இதை வந்து அப்படியே உதுத்து போட்டு ஆ சுண்ட விட வேண்டியது தான். அவ்வளோதான் வடகரி ரெடி. பரவாயில்ல அத்தை, சூப்பராக செஞ்சிருக்கீங்க. ம் சாப்பிட்டு பாரு, சூப்பராக தான் இருக்கும். அத்தை நம்ம வீட்டில் ரேஷன் பருப்பு நிறைய இருக்குது, நம்ம சாம்பாருக்கு மட்டும் தான் பருப்பு போடுவோம். ஆ நிறைய பருப்பு இருக்குல்ல? ஆமாண்டி, கடலை பருப்பு வடை செய்கிற பற்றியா, அது கூட இந்த ரேஷன் பருப்பு துவரம் பருப்பு ஊற வச்சு அந்த மசாலா வடை மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அத்தை இதில் பருப்பு துவரம் பருப்பு செஞ்சாலே கடலை பருப்பு செஞ்ச மாதிரி தான் இருக்குது. அப்போ நம்ம இனிமேல் இதுலேயே செஞ்சுக்கலாம் போல இருக்குது. வீட்டில் நம்ம வீட்டில் இனிமேல் பருப்பே மீறாது. ஆ எல்லாமே காலியா? ஆமாடி, சாப்பிட்ற பொருள் எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. இது கூட என்ன இஞ்சி பூண்டு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்க வேண்டியது தான். டேஸ்ட்டில் கடலைப்பருப்புக்கும் இந்த ரேஷன் துவரம் பருப்புக்கும் வித்தியாசமே இருக்காது. வேணா நீ நானும் மசாலா வடை செஞ்சு தரேன் சாயங்காலமா, சாப்பிட்டு பாரு.
பாட்டி எனக்கு வடை வேணும்.
ம் ம் வீட்டுக்கு போய் செஞ்சு தரேன். சரி அத்தை, சாயங்காலமா செஞ்சு கொடுங்க. ம் அந்த பருப்புலேயே கொஞ்சோண்டு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு வாழைப்பூ வடை கூட செய்யலாம், சூப்பராக இருக்கும். பாப்பா எங்கள் அத்தை கைவசம் எவ்வளோ ஐடியா வச்சுருக்காங்க, இது தெரியாமல் போச்சே. இது தெரியாமல் கடலை பருப்புலாம் காசு கொடுத்து கடையில் வாங்கினேன். ம் ரேஷன் பருப்பு அவ்வளோ பருப்பு வீட்டில் இருக்குது. எங்கள் அக்கா கூட நிறைய பருப்பு இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குது அப்படி சொல்லி அதுக்கிட்ட தான் வாங்கிடணும். இந்த இன்னொரு விஷயம் கேளு, இந்த பருப்பு வச்சு உருண்டை குழம்பு வச்சா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். அத்தை ரொம்ப டூ மச்சா போறீங்க அத்தை. தோரம் பருப்பு வச்சு எங்கன்னா உருண்டை குழம்பு வைக்க முடியுமா? என்ன உனக்குலாம் சொன்னா புரியாதுடியே, நான் செஞ்சு தரேன் பாரு, சாப்பிட்டு பாரு. கடலை பருப்புக்கு தோரம் பருப்பு வித்தியாசமாக இருக்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இடையே நாளைக்கு போயிட்டு என்னோட காடுக்கு போயிட்டு அரிசி பருப்பு சக்கரைலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். போயிட்டு வந்துடுறேன் காலையிலேயே. ம் காலையில ஏழு மணி பஸ்ஸுக்கு கிளம்புங்க அத்தை. ஒம்பது மணிக்கு இல்லை பதினொரு மணிக்கு ரிட்டன் வந்துடுறீங்களா? ஏண்டி ஒம்பது மணிக்கு எங்கே நான் ரிட்டன் வருது? ரேஷன் கடை ஒம்பது மணிக்கு மேலே தான் திறப்பாங்க. பதினோரு மணி இல்லை ஒரு மணி பஸ்ஸுக்கு வரேன். அப்புறம் நம்ம வேறு ஊட்டிக்கெலாம் வர போக வேண்டியது இருக்குது. ஆ அதுக்குள்ளே டேட்டில் முடிஞ்சிடும், நிறைய பொருள்லாம் போட்டு முடிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் போனால் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லுவாங்க. மாதம் ஃபர்ஸ்ட்லேயே போனால் தான் எல்லா பொருளும் வாங்கி வர முடியும். சரி அத்தை, காலைல போகும்போது வசந்திக்கு ஒரு பத்து பதினஞ்சு மாங்காய் எடுத்து போய் கொடுங்க. அவ்வளோ அளவுக்கு ஊருக்கு போட முடிஞ்சா போட சொல்லுங்க, இல்லைன்னா வந்து நம்மளே போட்டு கொடுத்துடலாம். அவளுக்குலாம் ஊருக்கு போட தெரியாது, அவங்க மாமியாருக்கு போட தெரியுமா என்னன்னு தெரியல. நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன். அவங்களுக்கு ஊருக்கா போட தெரியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் எடுத்து போய் ஒரு மாங்காய் எடுத்து போய் கொடுத்துறேன். அவங்களுக்கு ஊருக்கா போட்டுட்டோம். ம் வீட்டை வச்சு செஞ்சுக்க வேஸ்ட் ஆகிடும். நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வேறு தரணும், கோமதிக்கு தரணும், கீதாக்கு, ராணிக்கு, பெரிய பொண்ணுக்குலாம் அவங்க அவங்களுக்குலாம் கொடுக்கணும். கொடுத்தா அவங்களே ஊருக்கா போட்டு சொல்லலாம். நம்ம வீட்டுக்கு மட்டும் நம்ம கொடுக்கலாம். மொத்த பேருக்கும் போட்டு ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறம் வேஸ்ட் ஆகி போயிடலாம். ஆமாம், இப்போயே மப்பு மந்தாரமாக இருக்குது. வெயில் எத்தனை நாளைக்கு காயம் வர தெரியல. அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சா வெயில் சுரியல் அடிக்கும்னு சொல்லுவாங்க. அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்ச பிறகு தான் மழை பெய்யுது, காத்தடிக்குது, என்னென்னமோ பண்ணுது. நம்ம ஊரில் வருஷம் வருஷம் நடக்கிற கதை தானே. அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சாலே வெயில் இருக்காது. இப்போலாம் மற்ற ஊர்லலாம் வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சாலே பட்டை உருக்கிண்டி வெயில. நம்ம ஊரில் தான் வந்து மழை பெய்யுது, காத்தடிக்குது, எல்லாம் பண்ணுது. பரவாயில்ல. அதான் நேற்று வந்து லட்சுமி ஃபோன் பண்ணா. அவங்க வீட்டாண்டெல்லாம் வந்து இந்த ஐஸ் கட்டி மழை, ஆலங்கட்டி மழை பெஞ்சுதான். நம்ம ஊரில் வந்து லேசான தூரல் பிடிச்சி அங்கே வந்து ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்குது.
இம்மா ஐஸ் கட்டி மழை பெஞ்சுதா?
ஆமாம் ஆமாம், ஐஸ் கட்டி மழை தான். அது பேர் தான் ஆலங்கட்டி மழை. நம்ம சித்தி இருக்காங்களே லட்சுமி சித்தி, அவங்க வீட்டாண்டெல்லாம் பெஞ்சிருக்கு.
சோ நம்ம ஊர்ல பெஞ்சிருந்தாலும் சூப்பரா இருந்திருக்கும்ல.
ஆமாம், இந்த மாதிரி வெயில் நல்லா சுரியல் அடிக்கிற போது பெய்கிற மழை ஒரு சில டைமில் இந்த மாதிரி தான் ஐஸ் கட்டி மழை மாதிரி பெய்யும்.
ஆலங்கட்டி மழை தளத்த வந்தாச்சா,
விட்ட மனசு பழம் விட்டு செந்தாச்சா. ம் நல்லா தான் பாருங்க, சாப்பிடுங்க. சூடு ஆறி போகுது பாரு. இவங்க ரெண்டு பேரும் போனாங்க, என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. இட்லி ஆறி போச்சு, வடகறி ஆறி போச்சு. சுட சுட சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏங்க என்ன பண்றீங்க? சதீஷா கூப்பிட்டு வாங்க.
ஆ இதோ வரேம்மா.
அதான் நாளைக்கு வேற நீங்கள் வந்து ரேஷன் கடைக்கு போகிறேன்னு சொல்றீங்க. போயிட்டு சீக்கிரமா வந்தீங்கன்னா தான் துணி எடுக்கிறதுக்கு போகணும். போயிட்டு நம்மளுக்கு என்ன துணி வேணுமோ எல்லாத்தையும் வாங்கிக்கணும். ஊருக்கு போகும்போது ஆடின்னு இருக்க முடியாது. எனக்கு வந்து ஜாக்கெட்டு புடவை பாவாடெல்லாம் இருக்குது. எனக்கு சொட்டரும் அந்த தள்ள கட்டுற மப்ளர் மட்டும் வேணும்.
அம்மா எனக்கு கூட ட்ரெஸ்லாம் வேணுமா?
முக்கியமான பொருள் தான் வாங்க போகிறேன். நாளைக்கு தான் உங்கள் அப்பா கூட போயிட்டு வாங்கிடலாம்னு இருக்கேன்.
அம்மா எனக்கு பட்டு போட சட்டை வேணுமா?
எதுக்கு பட்டு போட சட்டை? காது குத்தும் போது வாங்கின ட்ரெஸ் தான் அவ்வளோ ட்ரெஸ் இருக்குது. அத்தனை பட்டு போட சட்டை வந்துருக்குது. மாமா வாங்கி கொடுத்தாங்க, அப்புறம் பெரியம்மா வாங்கி கொடுத்தாங்க, அப்புறம் கீதா ராணி பெரிய பொண்ணு அவங்களாம் வேறு வாங்கி கொடுத்தாங்க. அவங்க அவங்க ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாமே பட்டு போட சட்டை தான். அவ்வளோ சட்டை இருக்குது. நீ வந்து இப்போ என்ன பண்ணுற தெரியுமா? சொட்டர் மட்டும் வாங்கிக்கோ. போ, சொட்டர் தான் இல்லை, சொட்டது சின்னதாகி போச்சு. உனக்கு சின்ன வயசுல வாங்கின சொட்டரு சொட்டர் மட்டும் வாங்கிக்கோ. அப்புறம் தலையில் போடுற அந்த குள்ளா மட்டும் வாங்கிக்கோ. அப்புறம் ஒரு ரெண்டு கவுன் காட்டன் கவுன் வாங்கிக்கலாம்.
அம்மா எனக்கு ஷூ வேணுமா? ஷூ செருப்பு அதெல்லாம் வாங்கி கொடுங்க.
எது ஷூ வேணும் செருப்பு வேணுமா? ஏற்கனவே உடனே எல்லாமே இருக்குது. அதனால ஊருக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ காசு செலவாகுமோ என்னமோ ஏதோ யோசனை உட்காந்துங்க. நான் இருக்கிற பொருள் எல்லாமே கேட்டுங்க. பேசாம நீ நாளைக்கு பாட்டி கூட போ ஊருக்கு. போயிட்டு வரதுக்குள்ள அப்பா விட்டுன்னு சதீஷ் எட்டு நான் போயிட்டு வந்துடுறேன். நான் வேணும் வாங்கி உன்னை இட்டுனே போகக்கூடாது.
ஆ நானும் வரேம்மா, என்னெல்லாம் விட்டுட்டு போவாதீங்கம்மா.
அப்போ வாய் முடியும் கும்முன்னு இருக்கணும். அம்மா என்ன வாங்கி தரணும் அதான் வாங்கிக்கணும்.
அப்ப சதீஷ்க்கு மட்டும் எல்லாமே வாங்கி தருவீங்களா?
நான் உங்ககிட்ட சொன்னேன் சதீஷ்க்கு எல்லாமே வாங்கி தர போறேனே, அவனுக்கு எதுவுமே வாங்கி தர போறது கிடையாது.
அப்ப அவனை மட்டும் எது கடை கூட்டிட்டு போறீங்க?
ஏம்மா ஏம்மா வாயாடியே இருக்கிறாளே வா.
அவனுக்கு என்ன வாங்கி கொடுக்குறீங்க அதுவும் எனக்கு வாங்கி தரணும். அவனுக்கு செருப்பு வாங்கி கொடுத்தா எனக்கு வாங்கி தரணும், ஷூ வாங்கி கொடுத்தா எனக்கு வாங்கி தரணும், அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா எனக்கு வாங்கி தரணும், எல்லாமே எனக்கும் வாங்கி தரணும்.
உங்க ரெண்டு பேரையும் அவங்க அப்பா தான் ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுக்காரு. சொல்ற பேச்சு கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் ஸ்கூல் திறந்தா ஸ்கூல் பேக் வாங்கணும், அப்போ ஷூ வாங்கணும், சாக்ஸ் வாங்கணும், யூனிஃபார்ம் தைக்க கொடுக்கணும், எவ்வளோ செலவு இருக்குது. ஆ இப்பயே வந்து இது வேணும் அது வேணும். சரி குழந்தைங்களாச்சே வெயில லோல் பண்ணி கிடக்குதுங்களே, ஒரு நாலு நாளைக்கு ஊட்டி கேட்டு போய் குளு குளுன்னு இருக்க வச்சு கூட்டின்னு வரலாம் பார்த்தா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிற காசு மொத்தத்தையும் துணி கடையிலேயே செலவு பண்ணிடுங்க போல. உங்களை கூட்டின்னு போகணும்னு நினச்சேன் பார்த்தியா, என்ன தான் முதல் உதைக்கணும். சரி விடுடி, குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கும். அத்தை நம்ம வீடு பார்த்தீங்களா? இந்த வீடை வந்து கட்டிட்டு நம்ம இந்த வீட்டுக்கு வரலாம்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். இதுங்களுக்கு செலவு பண்ணுறதுக்கு எனக்கு காசு சரியா இருக்குது. எங்க ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து வைக்க முடியுதாக்கா அத்தை? ஏண்டியா ஓலை மட்டும் மாற்ற போறியா இல்லை தளம் போட போறியா?
அத்தை இந்த வீட்டுக்கு போய் தளம் போட முடியுமா? இது மண் செவரு, வீடு கட்டிட்டு தான் தளம் போடணும். இல்லைன்னா இந்த ஓலை மட்டும் தான் மாற்றிட்டு வரணும். இந்த வீடு அப்படியே விட்டு வச்சு வச்சுக்கேன், ஜன்னல் வாசக்கெல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். ஏற்கனவே இப்போ செல்லு பிடிக்குது, ஆள் இல்லாமல் பூட்டி வச்சிருந்தா செல்லு பிடிக்காம என்ன பண்ணா? இப்போ செல்லு பிடிக்க ஆரம்பிச்சிருது. ஏண்டி செல்லு பிடிக்குதா? ஆ நல்லா சீர் பண்ணி வைடியே, செல்லுக்கு பிடிச்சி அந்த வாசக்கெல்லாம் வேஸ்ட் ஆகி போகுது கதவுல. பேசாம இங்கே வந்துடலாமான்னு பார்க்குறேன் நான். அங்கே இருந்துங்கண்ணா எதுக்கு எங்கள் அக்காவை தொல்லை பண்ணின்னு இருப்பானே? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இங்கே வந்து இருக்கலாம். முதல்ல இந்த ஓலையை மாற்றணும், மாற்றிட்டே வந்துட வேண்டியதான்.
ஆஹா, நான்லாம் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன், நான் அங்க பெரியம்மா வீட்டில் தான் இருப்பேன்.
அத்தை கேட்டிங்களா இதே மாதிரி தான் பண்ணுதுங்க. ஏன் இங்கே வந்து இருக்காதுங்களா? எதுக்கு அத்தை காசு கொடுத்து வாங்கி வச்சிருக்கேன் வீடு? நான் காலத்தில் எங்கள் அக்கா வீட்டில் இருக்க முடியும்? நாளை பின்ன எதனா ஒரு பேச்சு வந்துச்சுன்னா தாங்க முடியுமா? இதுங்க அதுங்க புரிஞ்சிக்கவே மாட்டேதுங்க. அங்கேயே இருக்கணும் அங்கேயே இருக்கணும்னு அடம் பிடிக்குதுங்க. என்ன பண்ணுறது? பெரியம்மா மேலே அவ்வளோ பாசமாக இருக்குதுங்க. அவ்வளோ அப்படியே தூக்கி வச்சு கொஞ்சம் நேரம் ரெண்டுத்தையும். அம்மா வேணாம், அப்பா வேணாம், பாட்டி வேணாம், யாரும் வேணாம், பெரியம்மா மட்டும் இருந்தாலே போதும் ரெண்டு பேருக்கும். இவங்க ரெண்டு பேரும் எங்கள் அக்கா வீட்டிலே விட்டுட்டு நம்ம மூணு பேர் மட்டும் இங்கே வந்துடலாம் அத்தை. இவங்களை எதிர்பார்த்துட்டு வச்சுக்கேன் வீடு பாழா போயிடும்.
ம், நாங்கள் அங்கே இருக்கோம், நீங்கள் மட்டும் இங்கே வந்துருங்க.
சரி சரி கம்முன்னு சாப்பிடுங்க, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். அத்தை நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை உங்க கூட சாப்பிடலாம்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன் அத்தை வயசான காலத்துல இப்படி இருக்கிறீங்க? வரும்போது நாளைக்கு புட்டு போட்டுன்னு வர வேண்டியது தானே? என்னடிப்பா நீங்களா சாப்பிடும்போது உங்க கூட சாப்பிடலான்னு வந்துட்டேன். ம் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இருடியா ரெண்டு பேரும் வந்துட்டேன், அவங்களுக்கு வச்சுட்டு நான் சாப்பிட்றேன். அவங்க ரெண்டு பேரும் அங்கே தண்ணியில் ஆட்டம் போட்டுன்னு இருக்காங்க அந்த குழால. நீங்கள் சாப்பிடுங்க, அவங்க பொறுமையாக வரட்டும். ஆகி போச்சு பாருங்க, ஜில்லுன்னு ஆகி போச்சு, சாப்பிடுங்க. ம் நல்லா தான் இருக்கு வடகரி. ரேஷன் தோர பருப்பில் செஞ்ச மாதிரியே இல்லை, கடையில் வாங்கி அந்த கடல பருப்பில் செஞ்ச மாதிரியே இருக்குது.